வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து தமிழ்நாடு முழுவதும் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் வந்து வீடுகளுக்கு அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதன் மூலியமாக கரண்ட் பில்லை கம்மி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா, இந்த இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு வீடு திருநெல்வேலி வள்ளியூர், திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 10-15,000 ரூபா வர கரண்ட் பில் வந்துக்கிட்டு இருந்ததுனால நாங்கள் இவங்களுக்கு சஜஷன் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா 7 kilowatt solar on grid system installation பண்ணி கொடுத்துருந்தோம். இவங்க வீட்டு மொட்டை மாடியில் ஆல்ரெடி ஷெட்டு அமைச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஷெட்டுக்கு மேலேயே நம்ம சோலார் பேனலை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த சோலார் பேனல் அமைப்பதன் மூலியமாக அவங்களுக்கு வந்து கரண்ட் பில் வந்து பெரிய அளவில் கட்ட வேண்டியது இருக்காது. 1 கிலோவாட் சோலார் போடுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5 யூனிட் வரை கிடைக்கும். நீங்கள் 7 கிலோவாட் வரை போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவைக்கு வந்து பார்த்திங்கன்னா 35 யூனிட் வரை ஒரு நாளைக்கு கிடைக்கும். இங்கே பயன்படுத்தி கொடுத்துருந்த நம்ம பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த சோலார் பேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 வருடங்கள் வாரண்டி இருக்குது. அது போக நம்ம பயன்படுத்தி கொடுக்குற இன்வெர்ட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 வருஷம் வாரண்டி ஒன்று. ஒரு ப்ராப்பரான தரமான இன்ஸ்டாலேஷன் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோவில் தெரிந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். எங்களோட இன்ஸ்டாலேஷனில் வந்து பார்த்திங்கன்னா எர்த்திங்கு, லைட்டிங் அரஸ்ட்ரு எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவோம். அது போக இபிக்கு அப்ளை பண்ணி நெட் மீட்டருக்குமே நாங்கள் வாங்கி தர்றதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து மானியம் அறிவிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு மானியத்தில் சோலார் அமைக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் மானியத்துலேயும் சோலார் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், மானியமும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் அதிகமான கரண்ட் பில் வந்துக்கிட்டு இருக்கோ அவங்க வந்து இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். தேவைன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொண்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.